ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கலுங்க. இந்த தடவை பொங்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மார்னிங் வந்துட்டு செய்யலை, ஈவினிங் தான் இப்போ தான் வந்துட்டு செய்ய போகிறேன். ஏன்னா மார்னிங் வந்து சதீஷ் வந்து சீக்கிரமாக வந்து ஆஃபீஸ் கிளம்பணும் அப்படின்ட்டாங்க. பவிஷ்ணாவும் ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருந்தது. அதே சமயம் வந்து வருஷக்குட்டிக்கு வந்து சடனாக நைட்லேருந்து ஃபீவர் வந்துச்சு. அதனால் அவளும் வந்து தூங்கலை. அவள் தூங்காதனால நானும் வந்துட்டு தூங்கலை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பவிஷ்ணாவா அவர் கிளம்புன வாட்டி பாப்பாவுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு தூங்க வச்ச நல்லா தூங்கிட்டா. ஸோ அப்போ தான் எனக்கு வந்து டைம் கிடச்சது, தூங்கிடலாம் இதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் டயர்டாக இருக்குன்னு படுத்து தூங்கிட்டேன். ஸோ இப்போ வந்து ஈவினிங் செஞ்சோம் அப்படின்னா சதீஷ் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்துடுவாங்க, பவிஷ்ணாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. ஸோ இப்போ செஞ்சு எல்லாரும் செய்கிறதே வந்து கொஞ்சோண்டு பொங்கல், 4 பேரும் குடும்பமும் ஒன்றா இருந்தோம்னா தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். தனியாக செஞ்சு என்ன சாமிக்கு வச்சு படைக்கிறதுன்னு எனக்கு வந்து இஷ்டம் இல்லை. ஸோ இப்போ வந்து டக்குன்னு கொஞ்சமாக வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்றலாம். ஓகே, பொங்கலுக்கு தேவையான ஐட்டம்லாம் வந்து ப்ரீ ப்ரிப்பேர்டாக வந்து எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அப்போ தான் டக்கு டக்குன்னு செய்யணும். சும்மா குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி மட்டும் தான் போட்டு செய்ய போகிறேன். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு செஞ்சிடலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன். வருஷம் வந்து தூங்கிட்டு இருக்கா, அதுக்குள்ளார நம்ம வந்து பொங்கலை வந்துட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு தான் செஞ்சிட்ருக்கேன். இருக்கிறதுலே ஒரு ஸ்வீட் டிஷ்ஷில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸினா வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் தான். இது ரெண்டையும் அரிசி பருப்பெல்லாம் வந்துட்டு நல்லா வறுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 5-6 விசில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா வந்துட்டு எடுத்து அதை லைட்டாக மசிச்சுட்டு வெல்லம், அப்புறமா வந்துட்டு ஏலக்காய் பொடி, அப்புறம் முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வணக்கி போட்டு எல்லாம் போட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து பொங்கல் வந்துட்டு ரெடி ஆயிரும். ஸோ அப்படி தான் நானும் இன்றைக்கி வந்து செஞ்சுட்டேன். வேணால் பால்லாம் கூட ஆட் பண்ணலாம். பால் ஆட் பண்ணி செஞ்சால் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், பால் ஆட் பண்ணாமல் தண்ணி மட்டும் ஊற்றி செஞ்சால் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இதிலே சிம்பிளாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாமி கும்பிட வந்து பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிட தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த டப்பா பொட்டு வச்சுட்ருக்க பார்த்தீங்களா, இது வந்து சதீஷ் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தாங்க. இங்கே வந்து சாமியே எதுவுமே நாங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டே வரல. அந்த குட்டி பிள்ளையார் மட்டும் வந்து பவிஷ்ணா பர்த்டேக்கு எங்கள் சித்தி வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. அதை வந்து லக்கேஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ விளக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விளக்கு கூட இங்கே எதுவுமே இல்லை. வந்த புதுசில் எதுவுமே வந்து எடுத்துகிட்டு வரல. எங்கே செக்கினில் ஏதாவது வந்து மாட்டிக்குவோமோன்னு ஒரு பயத்துலேயே வந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அப்புறம் டீ லைட் கேண்டில் தான் கிடச்சிது. அதுவே இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டெலிவரி பண்ணாங்க. ஸோ கிடச்சதுனால அதை வச்சு விளக்கேற்றியாச்சு. செஞ்ச சக்கரை பொங்கலே கொண்டாந்து வச்சாச்சு. வருஷுக்கும் பவிஷ்ணாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க இல்லையா. பவிஷ்ணா பர்த்டே அப்போ எடுக்கும்போது அத்தை மாமா வந்து இது வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. நான் வியர் பண்ணியிருக்க சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் அம்மா யூஎஸ்க்கு எனக்கு வந்து கொரியர் அனுப்பும்போது எனக்கு தங்கச்சிக்கு அம்மாக்குள்ள ஒரே மாதிரி எடுத்து அனுப்பிச்சாங்க. பட் வந்து இப்போ தான் என்னால் வந்து அதை வந்து கட்டவே முடிஞ்சது. பட் வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது சாரீ கட்டிட்டு வேலை பார்க்க.
அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இந்த பொங்கலை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணணும். Okay, thank you, bye.